சாரி.
அண்ணா, இந்த காலிஃப்ளவர், 1 கிலோ உருளைக்கிழங்கு, அப்புறம் 1 கிலோ வெங்காயம் கொடுங்க.
ஆ சரி.
அண்ணி, எங்க போறீங்க? கார் இந்த பக்கம் இருக்கு, என் கூட வாங்க, சீக்கிரமா வாங்க.
இப்பெல்லாம் குழந்தைங்க கூட கையை பிடிச்சிட்டு ரோட கிராஸ் பண்றது இல்ல.
இந்தாங்க மேடம்.
அண்ணா, ஒரு பெரிய கவர்ல கொடுங்க, கிழிஞ்சிர போகுது.
ஆ சரி மேடம்.
ராகுல், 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 ராகுல்!
பாத்து வாங்க மேடம்.
சாரி.
வாங்க.
ராகுல், ராகுல், ராகுல். ஹலோ ராதாத்தையா?
சொல்லு அபர்ணா, ஸ்கூல் முடிஞ்சிருச்சா?
ராதாத்த,
என்ன சொல்லுமா?
நான் இப்ப ஸ்கூலுக்கு வெளியில தான் இருக்கேன். உங்களால இப்போ உடனே கிளம்பி இங்க வர முடியுமா?
உடனே வா. என்னாச்சு?
முதல்ல நீங்க இங்க கிளம்பி வாங்க, அப்புறம் எல்லாத்தையும் தெளிவா சொல்றேன்.
அது என்னன்னா அபர்ணா, Ishaan இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வரான்.
ஓ சரி, நான் உங்ககிட்ட அப்புறமா பேசுறேன்.
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு, என்ன நடந்துச்சு சொல்லு. ஹலோ அபர்ணா, ஆல் என்னாச்சோ? Ishaan வந்துட்டான் போல இருக்க.
வா தம்பி, உன்னோட மாளிகை வந்துருச்சு பாரு.
தம்பி, இதுதான் உன்னோட வசந்த மாளிகை. உள்ள வந்து உன்னோட வசந்த மாளிகையை சுத்தி பாரு.
அம்மா எங்க?
அம்மா பாட்டிக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதனால பார்க்க போயிருக்காங்க.
சரி, பெரிய அண்ணி எங்க?
Ishaan, எல்லாரும் இருக்காங்களா இல்லையான்னு விசாரிக்காத.
போதும்டா, ரொம்ப பர்ஃபெக்ட்டா நடிக்க வேண்டாம், உள்ள போ.
ஆமா Ishaan, உள்ள போ, போய் உன் ரூம்ல ரெஸ்ட் எடு.
என்னாச்சு?
பெரியம்மா, பெரியம்மா, அந்த பொண்ணு யாரு? இவங்க அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல கூட இருந்தாங்க.
அது வந்து அவ யாருன்னா,
அது உனக்கு எல்லாம் போக போக தெரியும் Ishaan. முதல்ல நீ உன் ரூமுக்கு போய் ரெஸ்ட் எடுத்துக்கோயேன். நான் உனக்கு சூப் அனுப்புறேன். நிஷா, ரஜினி சூப் போட்டுக்கிட்டு இருக்கால?
ஆமா பெரியம்மா.
நான் உனக்கு சூடா சூப் அனுப்பி வைக்கிறேன். போங்கப்பா, எல்லாரும் அவனை கூட்டு போய் ரூம்ல படுக்க வைங்க.
ஆமா.
போ, போ.
ம்.